விஜய் சேதுபதி போட்ட தரமான குறும்படம் அப்படின்னே சொல்லலாம். டேய் என்னடா நீங்க எல்லாம் பாத்துக்கிறீங்க? அதாவது எஃப்ஜே பொறுத்தளவு தூங்குறதுக்காக தான் அந்த வீட்டுக்குள்ள வந்த மாதிரி பாத்தீங்கன்னா தூங்கிட்டாரு. பாத்துக்கிற விஷயத்துல அதாவது பாத்தீங்கன்னா நெக்லஸ் வந்து டே அண்ட் நைட்டா பாதுகாத்து அந்த மாதிரியான டாஸ்க்கு, அதுக்காக விஜய் சேதுபதி பாத்தீங்கன்னா தரமான ஒரு குறும்படத்தை வந்து எல்லாத்துக்கும் போட்டு காட்டுறாரு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கவங்க ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது இன்னைக்கு வந்து ஒரு வாரம் நம்ம பார்த்தோம், அப்படி மைக்கை கையில எடுத்து மெகாஃபோன் எடுத்துட்டு வந்து கத்துனாப்ல, ஏன்டா கத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாப்ல. இன்னொரு வாரம் வந்து பாத்தீங்கன்னா போட்டு ஒட்டச்சு தள்ளியிருப்பாப்ல, எதுக்குடா இந்த மாதிரி பண்றீங்க, உங்களுக்கு எத்தனை வாட்டி தாங்க சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு வாரம் வாரம் வந்து இதே சொல்லிக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரோஸ்ட் பண்ணியிருப்பாப்ல. போன வாரம்லாம் எஃப்ஜேவெல்லாம் கதற விட்டு போயிட்டாப்ல. அதுக்கு முந்தின வாரம் பிரஜன் அண்டு சாண்ட்ரா அப்புறமேட்டு திவ்யாவெல்லாம் செம்ம ரோஸ்ட் பண்ணாப்ல. இந்த வாரம் ரோஸ்ட் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பதினாறு பேர் இருக்காங்க. நிறைய பேர் அந்த லிஸ்ட்ல தான் இருக்காங்க. இதுல முதல்ல யார் இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கமருதீன் மைக்கை பே மறைச்சு பேசினா இருக்கட்டும், கமருதீன், பார்வதி, அதுக்கப்புறமேட்டு கானா வினோத்தா இருக்கட்டும், எஃப்ஜேவா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து லிஸ்ட்ல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த டாஸ்க்கை இவங்க கையாண்ட விதம் இருக்குல்ல, ரொம்பவே கேவலமா இருந்துச்சு. பிக் பாஸை சுத்தமா இவங்க மதிக்கவே இல்லை. டாஸ்க்கு லெட்ரு கொடுத்து ரெண்டு மணி நேரம் ஆகியும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொரு நாள் என்ன அப்படின்னா அவர் பேசுறாரு மேல இருந்து, அதை கூட கவனிக்காம எஃப்ஜேவும் பார்வதியும் பாத்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதனால இந்த டாஸ்க் அவங்க எப்படி கையாண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி ஒரு குறும்படம் போட்டு காமிக்கிறாப்ல. இவங்க இப்ப நைட் உட்காந்து ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க, கமருதீன் பார்வதி, இந்த மாதிரி எல்லாரும் அவங்களோட வேலையை தான் பார்த்துட்டு இருப்பாங்க ஒழிய ஸ்கெட்சு போட்டு நம்ம ஃபர்ஸ்ட் சீசன்லாம் பார்த்துருப்போம். அதாவது சக்தி வேற லெவல்ல அந்த டைமண்டை திருடி ஒரு மாஸ் பண்ணியிருப்பாப்ல. அப்படி இருக்கும்போது இந்த டாஸ்கே இரண்டு விதமா பிக் பாஸ் கொடுத்துருந்துருப்பாரு. ஒண்ணு, இந்த டா வந்து ராஜாவோட இந்த நெக்லஸ் டாஸ்க் மட்டும் கிடையாது, அது மட்டும் இல்லாம உங்க கேரக்டர் ஒவ்வொருத்தரும் யூனிக்கா இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தனையா வந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. உன் கேரக்டர் இதுதான், இப்போ டிஆர்னா நீ விஆர் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கேரக்டரை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. அவங்களோட இண்டிவிஜுவல் இதுவும் இருக்கும். அதுல இருந்து நீங்க வெளியிலே வராம டாஸ்கையும் கையாண்டு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த டாஸ்க்கு வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனா அது இல்லாம பர்சனல் வெஞ்சன்ஸ் எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு பாத்தீங்கன்னா இவங்க வந்து டாஸ்க்கை வந்து கையாண்டாங்க. பல டைம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே டாஸ்க்ல இருந்து வெளியில தான் வந்துட்டு இருந்தாங்க. ஒருத்தன் கூட வந்து பாத்தீங்கன்னா டாஸ்க்கை வந்து அந்த அளவு சின்சியரா வந்து கையாளவே இல்லை. இதுல வந்து நான் நெக்லஸ் பிடிங்கி தூக்கி அடிக்கிறது, நீ பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நான் பண்ணி பண்றது, திரும்பி அரோராண்டு இவ சுபிக்ஷா இவங்க மேல உளுந்து, இந்த மாதிரி வேற லெவல்ல பாத்தீங்கன்னா ஒரு கயாசை தான் வீட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எவனுமே உருப்படியா டாஸ்க் ஆடவே இல்லை. அதனால கடுகடுன்னு தான் விஜய் சேதுபதி வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு எவிக்ஷன் கிடையாது, ரெண்டு எவிக்ஷன் எனக்கு இருக்கு. ரோஸ்ட்டுகளும் கிடைக்குது, ஒரு சில நபர்களுக்கு பாராட்டுகளும் கிடைக்குது. எல்லாத்தையுமே நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள்ல எல்லாத்தையுமே பார்க்கலாம்.